ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா முதுமலை போயிட்டுருக்கோங்க. போகிறப்ப கூடலூர் வழியாக நம்ம முதுமலை போகிறோங்க. ரிட்டர்ன் வர்றப்ப Kallati வழியாக வந்துடலான்னு சொல்லிட்டு Kallati வழியாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கூடலூர் வழி ரோட் வந்து சூப்பருங்க. Kallati வழி வந்து வர்றப்ப ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. ரோடு செங்குத்தாக இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருக்குது. கொஞ்சம் இல்லைங்க, நிறைய பயமாக இருக்குது. நிறைய வண்டி வந்து இன்ஜின் ஹீட்டாகி ஆஃப் ஆகி சைடில் நின்றுட்டு தான் இருக்காங்க. பிரேக் டவுனெல்லாம் நிறையா ஆகுது. ஸோ அந்த வழி வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ், பார்த்து போய்க்கிங்க. கல்லட்டிலேருந்து வரக்கு விட மாட்டாங்க. நம்ம நம்ம வந்து மசனக்குடியிலேருந்து Kallati போகலாங்க. அப்போ Kallati மசனக்குடியிலேருந்து போகலாம். மேலே கல்லட்டியிலேருந்து மசினகுடி வரணும்னா டிஎன் ஃபார்ட்டி த்ரீயோட ரெஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க போகலாங்க. நம்ம அதில் போகக்கூடாது. போகிறப்ப எல்லா ஊர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியும் அதில் தாங்க போகும். ஆனால் ரொம்ப செங்குத்தான பாதை, தேர்ட்டி சிக்ஸ் பெண்டு இருக்குதுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரோடு நல்லாயிருக்கும். அப்புறம் தேர்ட்டி சிக்ஸ் தானே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டா நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிப்போம். அது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வரைக்குமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பு தாங்க. போகிறது ரொம்பவுமே த்ரில்லிங்காக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு masinagudi to Kallati வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாங்க. வேணும்னா போகலாம், தேவையில்லைன்னா போகவே வேண்டாம். பந்திப்பூர் போய் மைசூர் போய் ரிட்டர்ன் வந்துக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூடலூர் போயே நம்ம வந்துக்கலாங்க. அதான் ரோடு சேஃபு. இது ரொம்ப செங்குத்தான பாதையாக இருக்குது. எவ்வளோ நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே கொஞ்சம் திணற வேண்டியதாக இருக்குங்க, பார்த்து. அப்படி அந்த வழியில் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா செகண்ட் கியர்லேயே போங்க. முடிஞ்ச அளவுக்கு செகண்ட் கியரில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃபு, இன்ஜின் ஹீட் ஆகாது.